ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். வந்துதைத்த வெண்திரைகள் செம்பவள வெண்முத்தம் அந்தி விளக்கும் அணிவிளக்காம் எந்தை ஒருவல்லித் தாமரையாள் உன்னிய சீர் மார்பன் திருவல்லிக்கேணியான் சென்னு. மாடமாமயிலை திருவல்லிக்கேணி என்னும் அற்புதமான திவ்ய கஷேத்திரத்தை பேயாழ்வார் பல்லாண்டு பாடுகிறார், மங்களாசாசனம் செய்கிறார். அவ்வெம்பெருமான் ஸ்ரீ பார்த்தசாரதி வேங்கடகிருஷ்ணன் என்னும் திருநாமங்களைக் கொண்டு பிரகாசிக்கிறான். முன்பொரு நாள் அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்து அவனுக்கு கீதையை உபதேசித்து மேற்கொண்டு அவனை யுத்தத்தில் மூட்டி பெரிய மகாபாரத யுத்தத்தையே நடத்தின கண்ணன் அவ்வெம்பெருமான் தான் பார்த்தசாரதிங்கிற திருநாமத்தோடு சேவை சாதிக்கிறான். பிருந்தாரண்யம் என்று இந்த க்ஷேத்திரத்திற்கு திருநாமம். பிருந்தா என்றது துளசி, திருத்துழாய் செடி. அந்த திருத்துழாய் செடிகளே இவ்விடத்திலே வனம் போலே நிறைந்து காணப்பட்டது. பார்த்த பார்த்த இடமெங்கும் திருத்துழாய் செடிகளாக முளைத்து பெருமானுக்கு மிகுந்த அந்த வாசனை நறுமணத்தை ஊட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரமாக இது இருந்தது. மேலும் கைரவினி, கைரவம், அல்லி மலர்கள், செவ்வல்லி புஷ்பங்கள், அது நிறைய பூத்திருக்கக்கூடிய கேணி குளம் இவ்விடத்திலே பிரதானமாக அமைந்து அதுவே ஊருக்கு முக்கிய ஒரு சிறப்பு அடையாளமாக ஆனபடியினாலே இந்த ஊரே திருவல்லிக்கேணி என்று கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த உயர்ந்த திவ்ய கஷேத்திரத்திலே எம்பெருமான் பல உற்சவங்களை கண்டருளுகிறான். வருஷம் முழுக்க பல உற்சவங்கள் நடக்கிறது. அதிலே தற்பொழுது இன்று தொடக்கமாக ஏழு தினங்கள் கோடை உற்சவம் என்கிற உற்சவம் நடைபெறுகிறது. ஆணி மாசம் அமாவாசை தினம், அதற்கு அடுத்து பிரதமை திதி, அன்று தொடக்கமாக ஏழு தினங்கள் கோடை உற்சவம் என்பது கொண்டாடப்படுகிறது. கோடை வெப்பமான நாள். அது கோடை வெப்பம்ங்கிறது சித்திர மாசமே தொடங்கி விடுகிறது. அக்னி நட்சத்திரம் என்னெல்லாம் அந்த வெப்பம் அதிகமாக இருக்கிற காலத்தை குறிப்பிடுகிறோம். அதை கடந்து இப்போ ஆணி மாசம் சித்திரை முடிந்து வைகாசி முடிந்து ஆணி மாசத்துல தான் இந்த திவ்ய கஷேத்திரத்திலே கோடை உற்சவம்ங்கிறது கொண்டாடப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் இது நகரம் தானே, அதனால சற்று இந்த வெப்ப காலம்ங்கிறது இன்னும் நகர்ந்து நகர்ந்து தான் இருக்கும். அப்படியே வருஷத்துல இந்த கால மாறுதல் கால மாறுதல் நடைபெற்று கொண்டிருக்கிறதுனாலே சித்திர வைகாசி வசந்த ருத்து அந்த சமயத்துல கோடை வெப்பம் இருந்தாலும் அதனுடைய தாக்கம்ங்கிறது இன்னும் பின்னாள்ல தான் அதிகமாக இருக்கும். அப்ப அந்த வெப்பத்தை குறைப்பதற்காக பெருமாளுக்கு உபச்சாரமாக இந்த உற்சவம்ங்கிறது கொண்டாடப்படுகிறது. மேலும் வசந்த ருத்துவில பல உற்சவங்கள் ஏற்கனவே நடைபெறுகிறது.
பெருமானுடைய பிரம்மோத்சவம் சித்திர மாசம் நடக்கிறது. அடுத்து வசந்த ருத்து வசந்தோத்சவம் நடைபெறுகிறது. அப்புறம் தேவப்பெருமாள் கஜேந்திர வரதருக்கு பத்து தினங்கள் உற்சவம், நம்மாழ்வாருக்கு உற்சவம், இப்படி பல உற்சவங்கள் இருப்பதினாலே, மேலும் எம்பெருமானாருடைய திரு அவதார மகோத்சவம், இப்படி பல உற்சவங்கள் சித்திர மாசம் வைகாசி மாசம் அமைந்திருப்பதினாலே அதற்கடுத்து ஆனி மாசத்திலே இந்த கோடை உற்சவம்ங்கிறது எம்பெருமானுக்கு கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ருத்து, வசந்த ருத்து, கிரீஷ்ம ருத்து, வருஷ ருத்து என்று பல ருத்துக்களா ரெண்டு ரெண்டு மாதங்களுக்கு ஒரு ருத்து என்ற கணக்கிலே ஆறு ருத்துக்கள் இருக்கிறது. இந்தந்த ருத்து காலத்திலே எது சிறப்பானதோ அதை பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அந்தந்த ருத்து காலத்தில பெருமானுக்கு ஏற்ற உபச்சாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஒரு பெரிய சக்கரவர்த்தி அல்லவா எம்பெருமானை நாம் சேவிக்கும் பொழுது அவரை பெரிய சக்கரவர்த்தியாக பாவித்து அவரை அனுபவிக்க வேண்டும். நம்முடைய குழந்தையைப் போலவும் பாவித்து அவருக்கு உபச்சாரங்களை செய்ய வேண்டும் என்னெல்லாம் பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆகமங்கள் சாஸ்திரங்கள் அப்படி விளக்குகிறது. எம்பெருமானை சேவிக்கும் பொழுது எத்தனைக்கெத்தனை பெருமையோ அதுவும் மனசுல படணும். அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு பார்த்து பார்த்து செய்யுமா போலே பரிவோடு கனிவோடு அன்போடு உபச்சாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அப்ப கோடை காலம் அந்த வெப்பமெல்லாம் பெருமானுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் பெருமான் நன்கு ஓய்வெடுக்கணும், அவருடைய களைப்பெல்லாம் போகணும், நன்கு ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்குன்னு இருக்கக்கூடிய உபச்சாரங்களை சமர்ப்பிப்பதற்காகவே இந்த கோடை உற்சவம் என்பது நடைபெறுகிறது. இதிலே பெருமானும் நாய்ச்சிமார்களும் தனித்தனியாக புறப்பட்டு எழுந்தருளுகிறார்கள். எப்போதும் உபய நாய்ச்சிமார்கள் இருபுறமும் இருக்குமா போலத்தான் பெருமாள் வீதியார புறப்பாடு கண்டருளுகிறார். ஆனால் இந்த கோடை உற்சவத்துல மட்டும் ஏழு தினங்கள்லையும் பெருமாள் தனித்து ஒரு தொட்டியில புறப்படுகிறார், ஒரு தோழிக்கிணியான்ல புறப்படுகிறார். உபய நாச்சிமார்கள் இருவரும் மற்றொரு தோழிக்கிணியான்ல புறப்படுகிறார்கள். இப்படி இரண்டு பக்கத்திலையும் பெருமானும் நாச்சிமார்களுமாக புறப்பட்டு வீதியார எழுந்தருளுகிறார்கள். அதில பெருமான் இந்த ஏழு தினங்களும் பஞ்சகச்சம் என்கிற அந்த அமைப்பிலே வஸ்திரத்தை சாத்தி கொள்ளுகிறார். நூல் வஸ்திரம், அந்த நூல் வஸ்திரமும் வண்ணான் அவர் தோய்த்து கொடுத்த அந்த வஸ்திரத்தை தான் பெருமான் சாத்தி கொள்ளுகிறார். கச்சத்தை வைத்து நீண்ட கச்சத்தை இடுப்பில சொருகி கொண்டு அதற்கு மேல யோக வஸ்திரமாக உத்திரியத்தை அங்க வஸ்திரத்தை மேல அப்படி சாய் ஒரு சாய்ற்று, அதாவது இடது தோளிலிருந்து வலது பக்கமாக அப்படி சாய்த்து வருமா போல அந்த யோக வேஷ்டியாக யோக வஸ்திரமாக அணிந்து கொண்டு சற்றே திருவாபரணங்கள் குறைத்து, நிறைய திருவடி வரைக்கும் திருவாபரணங்கள் இல்லாமல் இடுப்பு வரைக்கும் ரெண்டு மூணு திருவாபரணங்களை சாத்தி கொண்டு தலைக்கு மேல அழகான ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான கொண்டை மகுடத்தை சாத்தி கொண்டு பெருமான் புறப்படுகிறார்.
நல்ல நறுமணம் மிக்க மல்லி முல்லை முதலான புஷ்பங்களாலே மாலை சாத்தி கொள்ளுகிறார். திருமார்பிலும் திருமுதுகிலும் சந்தனம், குங்குமப்பூ, கோரோஜனை, கஸ்தூரின்னு இந்த நறுமணம் ஊட்டின அந்த திரவியங்களை எல்லாம் பூசிக்கொள்ளுகிறார். இப்படி வீதியார புறப்பாடு கண்டருளுகிறார். இங்கிருந்து சின்ன மாட வீதி, அந்த மாட வீதிகள்லாம் எழுந்தருளி அடுத்து குளத்தங்கரையாக எழுந்தருளி அங்கே அருகே இருக்கக்கூடிய வசந்த மண்டபம் என்கிற அந்த மண்டபத்திலே நாய்ச்சிமார்களும் பெருமானும் எதிரெதிராக ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து கொண்டு ஊஞ்சல் உற்சவம்ங்கிறது நடைபெறுகிறது. புஷ்பங்கள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலிலே பெருமான் ஊஞ்சலாடுகிறார். எதிர்பக்கம் நாய்ச்சிமார்களும் ஊஞ்சலாட இருவருக்குமாக அந்த திருஷ்டி தோஷம் படாமல் இருக்க கற்பூர ஹாரத்தி செய்யப்படுகிறது. பெருமானுக்கும் பிராட்டிக்கும் கண்ணச்சில் படக்கூடாது பல்லாண்டு பாடிக்கொண்டு அர்ச்சகர் கற்பூர ஹாரத்தியை சமர்ப்பிக்க, பின்னர் நாய்ச்சிமாரும் பெருமானும் ஒரு ஆசனத்துல எழுந்தருள பண்ணி திருவாபரணங்களை எல்லாம் களைந்து அதை சன்னதிக்கு அனுப்புகிறார்கள். அதன் பின்னர் இங்க சன்னதியிலிருந்து புஷ்ப பந்து, மல்லி புஷ்பமோ அல்லது முல்லை புஷ்பமோ அதை பந்தாக சுருட்டி தாம்பாளத்துல வைத்து கொண்டு உபசாரங்கள், அதாவது ரெண்டு பக்கம் அந்த திருவெண் பந்தங்கள் தீவட்டி பிடித்து கொண்டு குடை சாமரம் இந்த மரியாதைகளோடு இந்த மலர் புஷ்பங்கள் அது போய் எம்பெருமானிடத்துல சமர்ப்பிக்கப்பட்டு அதை பெருமான் திருமுடி முழுக்க சுத்தி கொண்டு அதுக்கப்புறம் திருவாராதனத்தை கண்டருளி நிறைய பிரசாதங்களை கண்டருளி அடியார்களுக்கு தீர்த்த பிரசாதங்களை வழங்கிவிட்டு அங்கிருந்து ரொம்ப ஆனந்தமாக மீண்டும் புறப்பட்டு சன்னதியை நோக்கி எழுந்தருளுகிறார். இது வருஷத்துக்கு ஏழு தினங்கள். கோடை உற்சவத்துல இந்த ஏழு தினங்களும் இதே முறையில்தான் எம்பெருமானுக்கு புறப்பாடு, அங்கு சென்ற பிற்பாடு இந்த உபசாரங்கள் இதெல்லாம் சமர்ப்பிக்கப்படுகிறது. அப்ப இதனால முக்கியமான தாத்பரியம் என்னன்னா, அடியார்கள் இந்த உற்சவத்துல பெருமானுக்கு நிறைய உபசாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அந்த காலத்திலேயே ராஜாக்கள் அரசர்கள் எல்லாம் அதை மனதிலே கொண்டுதான் இந்த மாதிரியான உற்சவங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த உற்சவத்திலே தினமுமே அருளி செயல் கோஷ்டி அதுவும் ரொம்ப முக்கியம். இயற்பாங்கிற அந்த வகுப்புக்குள்ள இருக்கக்கூடிய திவ்ய பிரபந்தங்கள் தான் சேவிக்கப்படுகிறது. முதல் நாள் பொய்கையாழ்வார் அருளி செய்த முதல் திருவந்தாதிங்கிற திவ்ய பிரபந்தம் சேவிக்கப்படுகிறது. அதுல பொய்கையாழ்வாரே பெருமானிடத்துல இந்த மாதிரியான உபசாரங்களை எல்லாம் சமர்ப்பிக்க வேண்டும்னு ஆசைப்படுகிறார். பெருமான ராஜா மாதிரி பார்க்கணும், அவரை குழந்தைய போல பார்க்கணும், அவருடைய திருவடிகளுக்கு வேண்டிய உபசாரங்கள் தொண்டுகளை செய்ய வேண்டும் என்று பார்த்தோமா, அதை பொய்கையாழ்வாரே ஆசைப்படுகிறார். நம்ம அடியவர்கள் நாம் எந்த அளவுக்கு குறைந்திருக்கிறோமோ, அவரவர்களுக்கு சக்தி ஆற்றல் ஞானம் எல்லாம் குறைவுதானே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நாம் எப்படி விரும்பினாலும் அதை எம்பெருமான் ஏற்றுக்கொள்ளுகிறான். இது ஆச்சரியமா ஒரு பாசுரத்துல விளக்குகிறார். தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்தது எப்பேர் மத்தப்பேர், தமருகந்த் எவ்வண்ணம் சிந்தித்திமையாதிருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம் என்று தெரிவிக்கிறார். ஆழியான் கைகளிலே சங்கு சக்கரம் திவ்யாயுதங்களை பற்றி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் அவர் எவ்வளவு சுலபம் தெரியுமா?
நித்திய சூரிகளெல்லாம் ஆராதிக்கக்கூடிய எம்பெருமான் உயர்ந்த பரபரன் பரமாத்மா, நம்முடைய வாக்குக்கும் மனசுக்கும் எட்டாதவர் என்னதான் உபனிஷத்தெல்லாம் அவரை விவரிக்கிறது. அப்படி இருப்பினும் அவர் மிகுந்த எளிமை குணம் கொண்டிருப்பவர், சுலபர், அடியார்களிடத்துல மிகுந்த விருப்பம் ஆனந்தம் கொண்டிருப்பவர். அதனால அடியார்கள் எத்தை விரும்புகிறார்களோ அதையே தனக்கு சிறந்த உபச்சாரமாக ஏற்றுக்கொள்ளுகிறாராம். தமர் என்றால் அடியார்கள். அடியவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு உருவத்தை சமைத்து பெருமானுடைய திருமேனி இதுதான், இதுல பெருமானே நீர் எழுந்தருள வேண்டும்னு ஆசைப்பட்டால் அதையே தனக்கு உயர்ந்த அப்ராகிருதமான திவ்ய திருமேனியாக கொண்டு வைகுந்தத்துல எத்தனை ஆனந்தமோ எத்தனை மகிழ்ச்சியோ சந்தோஷமோ அந்த சந்தோஷத்தோடு இந்த உருவத்தில பெருமான் சேவை சாதிக்கிறான். தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, அந்த உருவமே தானாக ஆகிவிடுகிறானா. தானே அந்த உருவத்தை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு தான் ஒரு அவதாரம் செய்தா போல அத்தனை ஆனந்தத்தோடு அதுல அதை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து கொண்டு மகிழ்ச்சியோடு பிரகாசிக்கிறான். தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே. தமர் உகந்தது எப்பேர், எந்த திருநாமம் இவருக்கு மிகவும் பிடிக்கும் என்று ஒரு அடியவன் விரும்புகிறானோ அந்த அடியவன் விரும்பின நாமத்தையே தனக்கு நாமமாக கொண்டு எம்பெருமான் பிரகாசிக்கிறான் என்று. இப்ப அடியவர்கள் எந்த பெயரை சாத்தினாலும் எந்த நாமத்தை பெருமானுக்கு சமர்ப்பித்தாலும் அதை தனக்கு சிறந்த நிகரற்ற பெயர், உபனிஷத்து பெரிய ரிஷிகள் அவர்கள் கொடுத்த நாமத்தை விட இன்னும் உயர்ந்த நாமமாக இத்தை கருதுகிறானாம். தமருகந்தது எப்பேர் மத்தப்பேர் தமருகந்தது எவ்வண்ணம் சிந்தித்து இமையாதிருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம். என்ன கோலத்துல பெருமான சேவிக்கணும்னு ஆசைப்படுகிறோமோ அந்த கோலத்திலேயே நின்னவாறும் இருந்தவாறும் கிடந்தவாறும் நினைப்பரியன என்னலா உருவாய அருவாய நின் மாயங்கள் என்று நம்மாழ்வார் தெரிவித்தார். நின்னதும் இருப்பதும் கிடப்பதும் என் நெஞ்சுளே என்று திருமழிசை ஆழ்வார் தெரிவித்தார். அத மாதிரி இவன் எப்படி விரும்புகிறானோ அதை அப்படியே தான் ஏற்றுக்கொண்டு இவன் எத்தை சமர்ப்பிக்கிறானோ அதையே தான் பெரிய உபச்சாரமாக ஏற்றுக்கொண்டு இப்படியெல்லாம் அவர் சேவை சாதிக்கிறார் என்று அழகா பாசுரத்துல தெரிவித்தார். அப்போ அடியவர்கள் எப்படி ஆசைப்பட்டு உபச்சாரத்தை சமர்ப்பித்தாலும் அத்தை ஏற்றுக்கொள்ளுகிறான். மனமாசு தீரும் அறிவினையும் சாரா தனமாய தானே கைகூடும் குணமேய பூந்துழாய நடிக்கே போதொடு நீரேந்தி தாம் தொழா நிற்பர் தமர். அடியவர்களெல்லாம் தொழுது கொண்டே இருப்பார்கள் எம்பெருமானை. எம்பெருமான ஆசை தீர அந்த புஷ்பங்களாலே அவனை அர்ச்சித்து வணங்கினால் சரி, இல்லது தூபம் அந்த எம்பெருமானுக்கு அகில் புகை சாம்பிராணி புகை இதை சமர்ப்பித்து அவருக்கு சந்தனம் முதலான அந்த உயர்ந்த நறுமணமூட்டின அந்த திரவியங்கள் பொருள்களையெல்லாம் கொடுத்து உபச்சாரம் செய்தால் பெருமான் மிகுந்த சந்தோஷப்படுகிறானா? தானே மனதில் இருக்கக்கூடிய மாசு போகும், மனதுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்கு தீரும், அறிவினையும் சாரா. எப்ப பெருமானுக்கே ஆனந்தம் ஏற்பட்டு விடுகிறதோ அப்ப அதற்கு மேல பாப்பம் வருமா? பாப்பங்களை எல்லாம் ஒழித்து விடுகிறான். தனமாய தானே கைகூடும், வேண்டிய செல்வம் கிட்டும்.
என்ன செல்வம்? இந்த உலகத்துல ஐஸ்வர்ய அனுபவம் கிட்டுமானா அது இல்லை, கைங்கரிய செல்வம் கிட்டும். ஒரு கைங்கரியம் பண்ணினால் அதை ஒன்றை பத்தாக பெருக்கி எம்பெருமான் அந்த செல்வத்தை இன்னும் வளர்த்து கொடுக்கிறான். ஆக புனமேய பூந்துழாயான் அடிக்கே, நல்ல நறுமணமூட்டின திருத்துழாயை அணிந்து கொண்டிருக்கிற எம்பெருமானுடைய அடிக்கு போதொடு நீரேந்தி புஷ்பத்தையும் தீர்த்தத்தையும் தூபத்தையும் சமர்ப்பிக்க பெருமான் மகிழ்கிறான். அதனாலேயே அடியார்களுக்கு இத்தனை நன்மையும் புரிகிறான் என்று தெரிவிக்கிறார். இதை போல பல பாசுரங்கள்ல அடியார்கள் எல்லாம் எம்பெருமானிடத்துல ஈடுபட்டு உபசாரங்களை சமர்ப்பிக்கிறார்கள் என்று தெரிவித்தாரா? அதையே தான் எம்பெருமான் இந்த உற்சவத்திலே அடியாருடைய அந்த விருப்பத்திற்காக தானும் புறப்பட்டு சந்தனம் முதலான அந்த உயர்ந்த அந்த திரவியங்கள், அந்த நறுமணமூட்டின சாந்து அதையெல்லாம் சாத்தி கொண்டு குளிர்ந்து கட்டாட்சிக்கக்கூடிய உற்சவம் கோடை உற்சவம். அதிலே முதல் தினம் பொய்கையாழ்வார் அருளி செய்த இந்த வையம் தகழியான்னு தொடங்கக்கூடிய முதல் திருவந்தாதிய செவிசாய்த்து கொண்டே பெருமான் புறப்படுகிறான். மேற்கொண்டு அடுத்த தினம் பூதத்தாழ்வார் அருளி செய்த இரண்டாம் திருவந்தாதியை செவிமடுத்து கொண்டு கோடை உற்சவத்தை கண்டருளுகிறார். பூதத்தாழ்வார் இதை போல எப்படி ஆசைப்பட்டார் என்பதை மேற்கொண்டு அனுபவிக்கலாம். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாயச்ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.